Hello friends, welcome to Samayal Room. நம்ம வீட்டிலையே வந்து bhel puri தயாரிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து
வெங்காயம் போடு. வெங்காயமும் வெங்காயம் வந்து நல்லா பொடியாக வெட்டிக்கணும். தக்காளியும் நல்லா பொடியாக வெட்டிக்கணும். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி கொத்தமல்லி நல்லா பொடியாக வெட்டிக்கணும். இந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லியும் ஒரே அளவாக இருக்கணும். இப்போ வெங்காயம் எவ்வளோ அளவு போடுறோமோ அதே ஈக்குவல் இது வந்து தக்காளி கொத்தமல்லியும் ஒரே அளவாக போடணும். இப்போ இந்த காரப்பொரி வந்து காரப்பொரியும் இந்த ஓமப்பொடியும் ஒரே அளவாக இருக்கணும். இந்த ஓமப்பொடியோட அளவும் காரப்பொரியோட அளவும் சேர்ந்து ஒரே அளவாக இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்கணும். அதாவது வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும். இப்போ வந்து பெப்பர் தூள் போட்டுக்கலாம். மிளகு தூள் வந்து அதில் வந்து கலந்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து bhel puri தயாரிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து பசங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இதை வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்ப வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் வந்து இதை வந்து திருப்பியும் செஞ்சு உங்களுக்கு காமிக்கலான்ட்டு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளிச்சுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லெமன் lemon juice இருந்தால் கூட கொஞ்சமாக புழிஞ்சிக்கலாம். ஒரு ரெண்டு சொட்டு புழிஞ்சிக்கலாம் இதில். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அதனால் வந்து இந்த பாக்ஸோட மூடியை போட்டு நம்ம நல்லா வந்து கலக்கிட்டோம்னா எல்லாமே வந்து எல்லாம் ஈக்குவலாக வந்து மிக்ஸ் ஆகிடும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து எல்லாம் ஈக்குவலாக சேர்ந்துருச்சு. அதுக்காக தான் வந்து மூடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்னு சொன்னது.
நம்ம வந்து கடையில் வந்து bhel puri வாங்கினோம்னா பூரி வந்து சுட்டு கவரில் வச்சுருப்பாங்க, பழசாக இருக்கும், நமத்து போயிருக்கும். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு வந்து கடையில் வாங்கி இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.